டி ராஜேந்தர் சாரோட இன்னொரு அற்புதமான பாடல் கேட்டு மகிழ்ங்க நண்பர்களே. வணக்கம், வாழ்க வளமுடன்.
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, மாமனிவ பக்கத்துல மயிலுனா வெக்கத்துல, மாமனிவ பக்கத்துல மயிலுனா வெக்கத்துல, மழை செஞ்ச ஜாலம் செல நனைஞ்ச கோலம், எம்மம்மா ஐயோ எம்மம்மா எம்மம்மா ஐயோ எம்மம்மா ஓய். தன்னந்தானி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள. அத்த சாம நேரத்துல யாரும் இல்லா கூடத்துல, அத்த சாம நேரத்துல யாரும் இல்லா கூடத்துல, துணைக்கு இருக்க கிட்டவா ஏண்டி, துணிஞ்சு வந்து ஒண்ணு தாயேண்டி, வேணா வேணா கிட்ட வர வேணா, ஏனா ஏனா எட்டி போக வேணா, அச்சம் வந்து தடுக்க மிச்சம் என்ன வைக்க, அச்சம் வந்து தடுக்க மிச்சம் என்ன வைக்க, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள. நந்தவனோ நனைஞ்சு போச்சு, இந்த மானோ கரைஞ்சு போச்சு, நந்தவனோ நனைஞ்சு போச்சு, இந்த மானோ கரைஞ்சு போச்சு, தூண்டில் போட்டு என்னை இழுக்காதே, மாட்டிக்கொள்ள நானும் மீனல்ல, தொட்டு விட்டா என்ன தப்பு சொல்லு, கட்டுப்பட்டு கொஞ்சம் தள்ளி நில்லு, தொட்டு விட்டா என்ன தப்பு சொல்லு, கட்டுப்பட்டு கொஞ்சம் தள்ளி நில்லு, மைனா என் மைனா போனா துள்ளி போனா, மைனா என் மைனா போனா துள்ளி போனா, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, மாமனிவ பக்கத்துல மயிலுவ வெக்கத்துல மாம இவ பக்கத்துல மயிலுவ வெக்கத்துல சூடேத்தும் பார்வை இதமான போர்வை எம்மம்மா ஐயோ எம்மம்மா எம்மம்மா ஐயோ எம்மம்மா. தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள.